ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். சோப் டீட்டெயில்ஸு, ஏபிசி மால்ட்டு இந்த மாதிரி நிறைய போட்டிருக்கோம். ஸோ எல்லாமே பிஸ்னஸ்க்காக தாங்க. ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ப்ரௌனி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இதை வந்து நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கும் உங்களோட ஐடியாஸ் நிறையா இருக்கும், அதையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணும்போது சூப்பராக வந்து பிஸ்னஸ் பண்ணலாம். பிஸ்னஸ் பண்ணுறதுல என்ன மாதிரியான டவுட் இருந்தாலும் வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ரௌனி செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஓடிஜியை ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். ப்ரீ ஹீட் பண்ணுறதுக்கு டென் மினிட்ஸில் டாப் அண்ட் பாட்டம் ரெண்டுமே ஹீட் ஆகிற மாதிரி வச்சுக்கலாம். அது போக ஒன் எயிட்டி டிகிரியில் வந்துட்டு ஓடிஜியை ப்ரீ ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃபஸ்ட்டு, சரிங்களா? இன்றைக்கி ப்ரௌனி பண்ணுறதுக்கு ரெண்டு egg, vanilla essence, sugar powder போட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கப் அளவு மில்க் போட்டு அதையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சாக்லேட் அண்டு பட்டர் மிக்ஸையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக வந்துட்டு ட்ரை இன்க்ரீடியன்ட் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது கூடவே இன்றைக்கி நட்ஸ் கொஞ்சம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ட்ரேயில் ஊற்றி வச்சுக்கலாம். இன்றைக்கி ப்ரௌனியை நாலு பார்ட்டாக பிரித்து நாலு வகையான ஸ்வீட்ஸ் ஆட் பண்ணிக்கிற போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து நியூட்ரலாக ஆட் பண்ணிக்கலாம். நியூட்ரலாக ஆட் பண்ணிவிட்டு செகண்ட் வந்து இந்த வந்து கேண்டி இந்த மாதிரி இருக்கும் கலர் கலராக, அது கொஞ்சம் ஆட் பண்ணிக்க போகிறேன். நெக்ஸ்ட்டு வந்து நட்ஸு நட்ஸ் ஆட் பண்ணதுக்கப்புறம் ஃபைனலாக நம்ம சாக்லேட் வச்சு ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ இந்த நாலு தான் வச்சு இன்றைக்கி ப்ரௌனி பண்ண போகிறோம். ஸோ நம்ம ப்ரௌனியில் எல்லா ஸ்டஃபிங்கும் முடிஞ்சிருச்சு. இப்போ ஃபைனலாக நம்ம வந்து பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இன்றைக்கி வந்து டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸுக்கு வந்து ஒன் எயிட்டி டிகிரியில் பேக் பண்ணி எடுத்துக்க போகிறோம் நம்ம ப்ரௌனியை. ஸோ அவ்வளோதாங்க, நம்மளோட ப்ரௌனி ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ பஜ்ஜியாக சூப்பராக க்ரிங்கிள் டாப்போட நம்மளோட ப்ரௌனி ரெடி ஆகி வந்திருக்குன்னு. இதை மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.